தம்பிரான் மூலமாக சன்னிதானம் அவர்களுக்கு என்னுடைய அன்பு கட்டளையை சொல்லி, சன்னிதானம் அவர்கள் தருமபுர ஆதீனத்தினுடைய கைலை திருமணியர்கள் இந்த காலத்திலே இந்த ஆதீனம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு ஆதீனம் வேணும் என்பதை அவர்கள் விரும்பினார்கள். இங்கே ஆரம்பித்தார்கள். இளவரசர்கள் இல்லை, ஆசாரியர்கள் இல்லை, தொண்டர்கள் இல்லை, தனித்தனியே பணி செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் இங்கே தேவை இருக்கிறது. பௌத்த மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம் அவர்கள் பல ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களுக்கு இந்த குறைபாடு நிறைய இருக்கிறது. அது தம்பிரான் அவர்கள் சன்னிதானம் முடியாத துணையாக என்று சொல்லி நம்முடைய எதிர்பார்ப்பை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். சம்மதி இரண்டு பேருக்கும் நன்றி. நன்றி. எல்லாரும் அவர்கள் தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும்.
அருள் ஆசியுரையினை வழங்கி இருக்கின்ற எங்களுடைய நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன இரண்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுடைய பொன்னார்ந்த திருவடிகளுக்கு நாங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஓம் நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தொடர்ந்து எங்களுடைய ஆலய கும்பாபிஷேக நிகழ்விலே கலந்திருக்கின்ற தர்மபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானத்தின் ஆசியுடன் முனைவர் ஸ்ரீமத் மௌன திருஞான சம்பந்த தம்பிரான் சுவாமிகள் அருள் ஆசியுரை வழங்க இருக்கின்ற வேளையிலே அவருடைய பொன்னார்ந்த திருவடிகளை வணங்கி அவரிடத்திலே வரிவாங்கியை கையளிக்கின்றோம்.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. தாயுமாய் எனக்கே தலை கண்ணுமாய் பேயனேனையும் ஆண்ட பெருந்தகை தேயநாதன் சிராப்பள்ளி மேவிய நாயனாரென நம்பினை நாசமே. மன்னி படிக்கரை வாழ்கொளி புத்தூர் வக்கரை மந்தாரம் வாரணாசி வெண்ணி விளத்தொட்டி வேள்விக்குடி விளமர் விராடபுரம் வேட்கள பெண்ணை அருட்துறை தன் பெண்ணாகடம் பிரம்பில் பெரும்புலியூர் பெருவேளூர் கண்ணை களர் காரை கழிப்பானையும் கைலாய நாதனையே காணலாமே. எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமானுடைய திருவடி மலர்களை போற்றி வணங்குகின்றேன். தருமையாதீனம் ஸ்ரீ ஸ்ரீ குருமகாசன்னிதானத்துடைய பொன்னார் திருவடி கமலங்களை தெற்கு நோக்கி மனமொழி மெய்களால் வணங்கி போற்றி, இந்த காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பாள் சமேத இந்த அருமையான திருக்குடமுழா குடமுழக்கு விழாவிலே இங்கே எழுந்தருளி நம்மைக்கெல்லாம் ஆசி வழங்கி அருள் பாலித்திருக்கின்ற நல்லை மகாசன்னிதானம் அவர்களே, இந்த திருக்கோயிலை மிக அருமையான முறையிலே கருங்கல் திருப்பணியாக செய்வித்து இந்த ஊரிலே இந்த சிவாலய வழிபாடானது மிகச்சிறப்பாக அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த விழாவை மிகச்சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கின்ற லண்டன் மாநகரைச் சேர்ந்த அவங்க அருணா கந்தையா சுசீந்திரன் அந்த தம்பதியர் அவர்களே, இந்த விழாவிற்கு லண்டன் மாநகரிலிருந்தும் பல பகுதியிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இங்கு திருவருளும் குருவருளும் கிடைக்கும்படியாக பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த திருப்பணியை பார்க்கும்போது ஒரு செயற்கரிய செயல்தான். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாளர் என்று அருமையான திருக்குறள். இந்த பணியில இந்த கருங்கல்லால் செய்யக்கூடிய திருப்பணி என்பது மிக அருமையான ஒரு திருப்பணியாக அமைந்திருக்கின்றது. திருப்பணின்னு சொல்லும்போது இந்த துள்ளினால் கோடி ஆண்டு, புது மண்ணால் பத்து கோடி, செல்லுமா ஞாலம் தன்னில் செங்கலால் நூறு கோடி, அல்லேன் கோதை மின்னே ஆலயம் மடங்கள் சாண்மை கல்லினால் புதுக்கினோர்கள் கைலை விட்டு அகலார் யார்? கைலாயத்தை விட்டு அகலாதவர்கள் யார் என்பது இந்த பாடலுடைய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. அதற்கு பதில் என்ன சொன்னால், அந்த திருப்பணியை செய்கின்றோம்.
அது முதல்ல பார்க்கும்போது மிக அருமையான முறையிலே எளிமையான முறையிலே திருப்பணி செய்கின்றோம். அந்த சிவாலய திருப்பணி செய்யும் போது கோடி ஆண்டு என்று குறிப்பிடுகின்றார்கள். புது மணல் மணலினால் செய்யும் போது நூறு கோடி. அந்த ஆலயம் மடங்கள் இவற்றையெல்லாம் கருங்கல்லினால் திருப்பணி செய்யும் போது அவர்கள் திருக்கைலாய மலையிலேயே வாசம் செய்வார்கள். சாலோகம் அந்த பதவியை பெறுவார்கள். அந்த கைலாய மலையை விட்டு அகல மாட்டார்கள். அந்த கைலாய மலை நாதருடைய அந்த திருவடி நிழலிலே இருப்பார்கள் என்று மிக அருமையாக குறிப்பிடுகிறார்கள். கஞ்சனூர் தல வரலாற்றிலே மிக அருமையான முறையிலே அங்கே திருப்பணியானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது ஒரு சமயத்திலே. அப்பொழுது வழிபோக்கன் ஒருவன் அந்த வழியாக சென்றவன் அந்த வெயிலுடைய தாக்கத்தினால் அந்த திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த திருக்கோயில் வளாகத்திலே இளைப்பாரி உணவு உண்டு அதன் பிறகு தாம்பூலம் தரிக்கின்றான். தாம்பூலம் தரிக்கும் போது அந்த கையில் சுண்ணாம்பு அதிகமாக இருந்த காரணத்தினாலே அந்த சுண்ணாம்பை செவுத்திலே தடவுகின்றான். அந்த செவுத்திலே தட அந்த சுவற்றிலே தடவும் பொழுது அது சாதாரணமாக அவன் முடிஞ்சு அவன் அப்படியே போயிட்டான், வழிபோக்கன்னு அப்படியே போயிட்டான். அவனுடைய இறுதி காலத்தில் அவனை தேவலோகத்திலேருந்து சிவகணங்கள்லாம் வந்து தேவலோகத்திலிருந்து சிவகணங்கள் மிக அருமையாக வந்து அந்த புஷ்பக பல்லாக்கத்திலே அவனை அழைத்து சென்றார்கள் வழிபோக்கனை. ஆனால் எந்த விதமான இதுவும் செய்யவில்லையே, திருப்பணியும் செய்யவில்லையே, என்னை அழைத்து செல்கின்றானே என்று பெரிய அவனுக்கு ஒரு பெரிய இதாக இருந்தது. அப்பொழுது பார்த்தால் என்ன காரணம் என்று சொன்னால், அந்த தாம்பூலம் தரித்து அந்த மீதமுள்ள அந்த சுண்ணாம்பை அந்த செவிற்றிலே தடவும் பொழுது அந்த கருங்கல்லால் செய்யப்பட்ட அந்த அந்த சுவற்றிலே அந்த இரண்டு கருங்கல் கருங்கலுக்கும் இடையிலே அந்த சுண்ணாம்பை தடவி அந்த இசை பதித்த வேலையை மிக அருமையாக செய்த காரணத்தினாலே அவனுக்கு அந்த பெரும் பேரானது கிடைத்தது என்று சொல்வார்கள். அந்த வரலாற்றில் தலபுராணத்தில் இருக்கின்றது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், புத்திபூர்வமாகவும் அபுத்திபூர்வமாகவும், அதாவது அறிந்தும் அறியாமலும் செய்ய செய்தால் அந்த திருப்பணிகளை நாம் செய்தால் அறிந்து செய்தாலும் பலன் உண்டு, அறியாமல் செய்தாலும் மிக அருமையான முறையிலே பலன் இருக்கின்றது என்பதைத்தான் அந்த வரலாறானது நமக்கு காட்டுகின்றது. அப்படி நம்ம இன்றைய தினம் பார்த்தா மிகப்பெரிய திருநாள் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் பால்படுத்தான்.
இங்கே திருவாரூரில் இந்த பங்குனி உத்திர விழா மிக அருமையாக நடைபெற்றது. எல்லா திருக்கோயிலும் பங்குனி உத்திரம் காணாதே போதிய பூம்பாவாய் என்று பார்க்கின்றோம். ஆராய்ந்து அடித்தொண்டன் ஆணிப்பொன் ஆரூர் அகத்தடக்கி பாரூர் பறிப்ப தம் பங்குனி உத்திரம் பார்ப்படுத்தான் ஆரூர் நறுமலநாதன் நமிநந்தி நீரால் விளக்கிட்டமை நீடால் நீ நாடு அறியுமன்றே. அந்த பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்பையெல்லாம் இங்கே திருவாரூர் பதிகத்தில் மிக அருமையாக இருக்கின்றது என்றெல்லாம் சொல்லி அதனுடைய வரலாறுலாம் சொன்னால் இன்னும் நேரம் ஆகிடும். அதனால் இந்த பங்குனி உத்திர நாள் இங்கே சுவாமி வந்து காட்சி கொடுத்த நாள், வலது பாத தரிசனம் கொடுத்த நாள் இன்று தினம். தியாகராஜ பெருமான் வலது பாதத்தை பதஞ்சலி வியாக்கரபாதர் கொடுத்தார். சைவ சமயத்திலே ரெண்டு ராஜாக்கள் இருக்கின்றார்கள். ஒன்று தியாகராஜா, ஒன்று நடராஜா. ரெண்டு ராஜா. அந்த நடராஜா என்ன செய்கிறார்? அது பிறப்பிற்கு காரணம். அந்த பஞ்சகிருத்தியை மிக அருமையாக செய்கின்றார் என்று பார்க்கின்றோம். இந்த தியாகராஜா எப்படி இருக்கார்? தியாகம் என்று சொன்னால் அது முத்தி பேற்றை அருளக்கூடிய பெருமான் தியாகராஜ பெருமான். தியாகம்னு சொல்றோம், தியாகின்னு சொல்றோம். அதுலேருந்து பார்த்தா தெரியும் இது இறுதி, அது பிறப்பிற்கு காரணம், இது முத்தி காரணம். ரெண்டு ராஜாக்களும் என்ன செய்கின்றார்கள்? தேரில் மட்டும்தான் வருவாங்க ரெண்டு பேருமே. அவரும் அந்த நடராஜாவும் தேரில் மட்டும்தான் வருவார், இவரும் தேரில் மட்டும்தான் வீதி வலம் வருவார். ரெண்டு இடத்துலையும் அந்த மார்கழி மாதம் திருவாதிரையில ரெண்டு ராஜாவுக்கும் சிறப்பு வழிபாடுகள்லாம் மிக அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று பார்க்கின்றோம். அது அது கோயில்னு சொன்னால் அந்த கோயில் தான், சிதம்பரம் தான். அதே போல கோயில் பூங்கோயில்னு சொன்னால் திருவாரூரை குறிக்கும். இங்கே பன்னிரண்டு திருமுறைகளும் பாடப்பெற்ற பெரும் சிறப்பு வாய்ந்த தலம் திருவாரூர் தலம் என்று பார்க்கின்றோம். அங்கே தில்லையிலே ரெண்டு இடத்துலையும் திருமுறைகளுக்கு பெரும் சிறப்பு ரெண்டு இடத்துலையுமே உண்டு உண்டு. அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய சிறப்பை எல்லாம் பாடியருடைய இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த முதல் வரியை தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாரெம்படியே என்ற அந்த முதல் வரியவே யார் எடுத்து கொடுத்தார்? தியாகராஜ பெருமான் தான் எடுத்து கொடுத்தார். திருநீலகண்டத்து குயவனார் கடியேன் என்று சொல்லி அதிலிருந்து அங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டத்தொகை பாடி அருளினார்கள் என்ற செய்தியெல்லாம் பார்க்கின்றோம். ரெண்டு பேருமே ரெண்டு ராஜாவுமே பதஞ்சலி வியாக்கிரபாதர்களுக்கு அருள் புரிந்த தலம். அது இடது பாத தரிசனம், இது வலது பாத தரிசனம். அங்கே அர்த்தசாமம் சிறப்பு அங்கே தில்லையிலே. இங்கே சாயர்ப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்திக்காப்பு. இங்கே அந்திக்காப்புல யார் யார் வரா? அங்கே தேவர்களெல்லாம் வந்து மிக அருமையான முறையிலே
கும்பாபிஷேகம் பாத்திரத்தை அடுக்கி வைத்து.
மிக அருமையான முறையிலே அந்த ரெண்டு ராஜாக்களும் நமக்கு சைவ சமயத்தினுடைய இரண்டு கண்களாக இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இடது பாதம் அங்கே தூக்கிய திருவடி, இங்கே இடது பாதம் தெரியாது, மறைந்து இங்கே வலது பாதம் மட்டும்தான் இங்கே தியாகராஜருக்கு தெரியும். இதனால இந்த தலம் வந்து இங்கே அந்தி பொழுதுல இங்கே தேவர்களால் இமையோர் போற்றும் அந்தணனை அறநெறியில் அப்பன் தன்னை என்று ஆரூர் மூலட்டானம் இடங்கொண்ட பெருமானை, திருவாரூர் மூலட்டானத்துல பெருமான் விரும்பி எழுந்துள்ளிருக்கின்றார் என்ற செய்திகளை இந்த திருமுறை வாயிலாகலாம் நாம் காணலாம். இங்கே பன்னிரண்டு திருமுறைகளையும் கண்டெடுத்த தலம் பார்த்தா தில்லை தான். இப்படி நமக்கு எண்ணற்ற சிறப்புகளெல்லாம் பொருந்திய அந்த நாள் இந்த பங்குனி உத்திர நாள். இந்த நாளில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, சுவாமிக்கு அந்த பார்வதி திருமணம் நடைபெற்ற நாள் இன்றைய நாள் தான். பங்குனி உத்தரத்துல தான் பெருமானுக்கு திருமணமானது. அங்கே திருக்கல்யாண உற்சவம் மிக அருமையாக கைலாய மலையிலே நடந்த நாள் இன்றைய நாள். அப்படி பெரும் சிறப்பு. அந்த நட்சத்திரம் பார்க்கும்போது மூன்று நட்சத்திரம் சிறப்பு பொருந்தியது என்று சொல்வார்கள். புத்தன் தான் மேல உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி என்று சொல்லப்படுகின்ற மூன்று நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாக சொல்வார்கள். அன்றைய அதை போல இன்றைய தினம் அந்த மூன்று நட்சத்திரத்துல மிக அருமையான முறையிலே உத்திரம் நட்சத்திரத்துல இன்றைய நாள் இந்த கும்பாபிஷேக விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நாளிலே தான் பார்வதி திருமணம் அங்கே மிக அருமையாக நடைபெறுகின்றது. அப்பொழுதுதான் எல்லா தேவர்களும் என்ன செய்கிறார்கள், அந்த திருமணத்தை காண்பதற்காக அந்த கைலாய மலை நோக்கி அங்கே செல்கின்றார்கள். இந்த கைலாய மலை நோக்கி செல்லும் பொழுதுதான் என்ன ஆகுது, எல்லாரும் சென்ற காலத்துல அந்த வடக்கானது கீழே அமர்ந்து இங்கே தெற்கானது உயர்ந்து உயர்ந்து விட்டது. அதை சமப்படுத்தணும். அப்ப சுவாமி என்ன பண்றார், கைலாய மலையிலிருந்து இருக்கக்கூடிய தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அகத்தியரை அங்கே அனுப்பி அந்த நிலையை சீர்படுத்துகின்றார். நடுவு நிலைமை இல்லாது என்று அந்த பாடல் இருக்க திருமந்திர பாடல். அந்த பாடல் என்ன சொல்றதுன்னா, அகத்தி, அந்த அகத்தி அகத்தியர் அகத்துல அந்த தீ நெருப்பு, அந்த அந்த உள்ள திரி தீ இருக்கு. அது எப்படி மூலாதாரத்திலிருந்து வந்த அந்த மூன்றெழு கனல், அந்த கனல் தான் அகத்தியர். அகத் அகத்தியர் என்ன பண்றாரு, அந்த இருதய தானத்துல அந்த வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி அகத்தியரை தான் அந்த கைலாய காட்சியை நான் எவ்வாறு காண்பேன் என்று சொல்லும் பொழுது, நீ போ, அந்த பொதிகை மலைக்கு போ, அந்த பொதிகை மலையிலிருந்து இந்த கைலாய காட்சியை காண்பாய் என்று பெருமான் அருளாணை கிணங்க இங்கே பொதிகை மலைக்கு வந்து அந்த திருக்கைலாய காட்சியை மற்ற தேவர்களோடு எல்லோரும் அங்கே அருகிருந்து அந்த காண்கின்றார்கள். இவர் பொதிகை மலையிலிருந்து அந்த நிலையை சமப்படுத்தி வடக்கும் தெற்குமாக உள்ள நிலையை சமப்படுத்தி அந்த காட்சி இங்கிருந்து காண்கின்றார். அப்படிப்பட்ட அருமையான நாள் தான் இந்த இன்றைய தினம் பங்குனி உத்திரம். அதோடு மட்டுமல்ல, எல்லா ஊரிலும் இந்த மயிலாப்பூர், இங்கே திருச்சிராப்பள்ளி போன்ற பல தலங்களுக்கும் இங்கே இங்கே பழனி திருக்கோயில் என்ற இப்படி பல தேவஸ்தானங்களிலும் இன்றைய தினம், நேற்றைய தினம் தேர் முடிந்து இன்றைய தினம் தீர்த்தவாரியானது அந்த பங்குனி உத்திர நாளிலே மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த நாளிலே இந்த கும்பாபிஷேகமானது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மிக அருமையாக நிகழ்ந்தது. இப்பொழுது சற்று நேரத்தில் தீபாராதனை நிகழ இருக்கின்றது என்று சொல்லி இந்த பங்குனி உத்திரம் பார்த்தோம். அடுத்தது கைலாயம். கைலாயம் ஒரு தடவை என்ன பண்றாங்க, யார் பெரியவர்னு போட்டி வந்தது. ஆதிசேஷனுக்கும் இந்த வாயு பகவானுக்கும் போட்டி நிகழ்ந்து அந்த போட்டியிலே ஒரு ரெண்டு பேரும் போட்டின்னு சொன்னா மூன்றாவது மத்தியஸ்தர் வேண்டும். அந்த மத்தியஸ்தர் கைலாய மலையை என்ன பண்றாங்க, பெயர்க்க முற்படுறாங்க. கைலாய மலை அந்த பாம்பானது சுற்றி கொண்டிருந்தது. பாம்பு சுற்ற வந்து அந்த வாயு பகவான் காற்றை மிக வேகமாக அங்கே வீசும்படியாக செய்கின்றார். அந்த மலையை பெயர்க்கணும், இவர் பெயர்க்க விடக்கூடாது. இதுதான் போட்டி. அப்ப கைலாயம் இந்த போட்டியெல்லாம் யாருடைய அருள் ஆணையை இணங்க நடக்குது? எம்பெருமானுடைய திருவிளையாடல தான் இது ஒண்ணு. அந்த கைலாய மலையை இந்த காற்றானது வாயு பகவான் வேகமாக வீசச் செய்யும் போது அந்த காற்றிலிருந்து மூன்று சிகரங்கள் மிக அருமையாக பிரிகின்றது. திரிசிரம். அதுல மூன்று சிகரத்துல ஒன்று தான் திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளி ஒரு சிகரம் இங்கே வந்து விழுந்தது. இன்னொன்று அங்கே திரிகாலத்தி என்று சொல்லக்கூடிய வடக்கு பகுதியில திரிகாலத்தி விழுந்தது. இன்னொன்று பகுதி தான் இங்கே தெற்கு பகுதியில திரிகோணமலை, இலங்கையில தான் அந்த கைலாயம் இருக்கின்றது. திரிகோணமலை மலை, அந்த கைலாய மலையுடைய மூன்று சிகரத்திலிருந்து ஒரு சிகரம் தான் இங்கே கைலாய மலையாக இந்த மிக அருமையாக கைலாயநாதர் தான் இங்கேயும் இருக்கார், வாரணாசியிலையும் இருக்கார், எல்லா தலங்களையும் இருக்கார். அப்படி அந்த அருமையான தலம் இந்த தலம். அந்த ஈழ நாட்டில் அந்த கைலாயநாதர் இங்கே திரிகோணமலை இங்கே மிக அருமையாக எழுந்தருளியிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு.
அடுத்தது காசி. புண்ணிய கஷேத்திரங்கள்னு பார்த்தா கைலாயம் சொல்றோம். நம்ம வடக்கு நோக்கி ஏன் நமஸ்காரம் பண்றோம்னா, வடக்குல கைலாயம் இருக்கு. கைலாயத்தை நோக்கி நாம் நம்மளுடைய வணக்கத்தை, அங்கே நமஸ்காரத்தை செ-, செலுத்துகின்றோம் என்று பார்க்கின்றோம். அடுத்தது காசிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காசி தான். நாம் எல்லாம் என்ன பண்றோம்னா, வாழ்நாளில் ஒரு முறையாவது காசிக்கு சென்று வர வேண்டும், அந்த கங்கை புனித நீர் நதியிலே நீராட வேண்டும் என்று நம்முடைய விருப்பமாக நம்ம ஆண்டோர்கள் அந்த மிக அருமையாக வகுத்திருக்கின்றார்கள். ராமேஸ்வரம் முதன்மையாக சென்று ராமேஸ்வரத்திலிருந்து அந்த சிவலிங்கத்தை மணலால் பூஜை செய்து அந்த மணலை எடுத்துக்கொண்டு சங்கல்பம் செய்து அந்த கா-, கங்கையிலே சென்று அந்த மணலை கரைத்து அங்கிருந்து இங்கே நீராடி அந்த புனித நீரை கொண்டு வந்து அந்த புனித நீரை என்ன பண்ணணும், திருப்பி ராமேஸ்வரத்துக்கு வந்து ராமநாத சுவாமிக்கு அந்த கங்காபிஷேகம் செய்தால்தான் அந்த காசி யாத்திரையானது நிறைவடையும். அப்படி அப்படிப்பட்ட அந்த காசி யாத்திரை சிறப்பான. காசியில் யாருக்கா? விஸ்வநாதர் விசாலாட்சி இருக்காங்க. இந்த புண்ணிய கஷேத்திரம் இந்த கைலாய மலை இந்த இலங்கையிலும் திரிகோணமலை இருக்கின்றது என்று சொல்லி இந்த பகுதியில் பார்த்தா அந்த கைலாயத்துக்கு நிகராக அது காசிக்கு இணையான கஷேத்திரமாக இந்த விஸ்வநாதர் விசாலாட்சி மிக அருமையாக அமைந்திருக்கின்றது. அதனால இந்த விஸ்வநாதர் விசாலாட்சி இங்கிருந்து வழிபாடு செய்தாலே நாம் அந்த விஸ்வநாதரை, வடக்கில் உள்ள விஸ்வநாதரை அங்கே தரிசித்த பலனெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதோடு மட்டுமல்ல, இந்த கைலாய பூமியாக இருக்கக்கூடிய தென் கைலாயம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியிலிருந்து நாம் கைலாயநாதருடைய அருளையும் நாம் பெறலாம் என்று மிக அருமையான அந்த குறிப்புகளெல்லாம் அந்த திருமுறைகளில் இருக்கின்றது என்றெல்லாம் சொல்லி அந்த புண்ணிய கஷேத்திரம் அந்த விஸ்வநாதர் விசாலாட்சி மிக அருமையான அந்த முறையிலே கும்பாபிஷேகத்தை மிக செம்மையாக நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த கருங்கல்லால் திருப்பணியை மிக குறுகிய காலத்திலேயே மிக அருமையாக அமைத்திருக்கின்றார்கள். அந்த நூற்றி எட்டு அந்த தாண்டவங்களையெல்லாம் மிக அருமையான முறையிலே அமைத்து இந்த ஊர் மக்களிலே ஒரு திருக்கோயில் சொன்னால் வழிபாடு செய்ய வேண்டும். அதனால கும்பாபிஷேகம் செய்ய செய்ய அதனுடைய பலன் அந்த ஊரானது மிக அருமையாக நன்மை கிடைக்கும். முதல்ல நமக்கும் கிடைக்கும், நம்ம தெருவு கிடைக்கும், நம்ம ஊருக்கே அந்த சிவாலய அந்த கும்பாபிஷேகம் அந்த கைங்கரியம் அந்த சுவாமியை வழிபாடு செய்தால் எல்லா பேரும் நமக்கு கிட்டும் என்றெல்லாம் சொல்லி அந்த கும்பாபிஷேகத்தை மிக சிறப்பாக செய்த லண்டன் மாநகரைச் சேர்ந்த நம்முடைய கந்தையா சுசீந்திரன் அருணா தம்பதியர் மிகச் சிறப்பான முறையில் இந்த கும்பாபிஷேகம் நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். அவர்கள் நம்மை வரணும் என்றெல்லாம் சொல்லும் பொழுது நான் முதல்ல பதினைந்து நாள் வரேன்னு சொன்னேன். அப்புறம் பத்து நாள் சொல்லி அந்த கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வந்து ஒரு நாலு நாளில் வந்து நிறுத்தியாச்சு. நாலு நாளில் பல்வேறு பணிகள் இருக்க காரணத்தினாலே அவருடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த கும்பாபிஷேக காட்சியை காணக்கூடிய பெரும் பேரானது வாய்த்தது என்றெல்லாம் சொல்லி, அதோடு மட்டுமல்ல இந்த இந்த ஆலயத்தை மிக சிறப்பாக செய்தாங்க. கும்பாபிஷேகம் மட்டும் பண்ண பண்ணா பத்தாது, அது மிக அருமையாக பன்னிரண்டு நாட்களும் மல்லாபிஷேக பூர்த்தி விழாவை மிகச்சிறமையாக நிகழ்த்த இருக்கின்றார்கள். நித்திய நைவேத்திய வழிபாடுகள்லாம் மிக சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இந்த ஊர் பகுதி வாசிகள் எல்லாம் இந்த திருக்கோயிலுக்கு தினந்தோறும் வந்து வழிபாடு செய்ய வேண்டும், அதுதான் முக்கியம். அவர் கும்பாபிஷேகம் பண்ணாரு, அவன கும்பாபிஷேகம் பண்ணால் போதுமா? அதனால சாமி குழந்தையும் தெய்வம் ஒன்று. என்ன கும்பிட கும்பிட தான் என்ன ஆகும், அதை ஆராதிக்க ஆராதிக்க அதனுடைய சாநித்தியம் பெருகும், நமக்கு இம்மை மறுமை நலன்களெல்லாம் கிட்டும். அதனால அந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால், குறைந்தது ஒரு நாளைக்கு இரண்டு வேளை வழிபாடு செய்ய செய்ய வேண்டும். காலையும் மாலையும் போய் பணிதல் கருமமே என்று அப்பர் சுவாமிகள் அருள் செய்திருக்கின்றார்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனை தாங்குதல். தன் கடன் இறைவனுடைய கடமை அடியனை தாங்குவது. நம்மளுடைய கடமை என்ன? இந்த கடன்னா என்ன அர்த்தம்னா கடமைன்னு அர்த்தம்.